இதுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்?
கௌரவ உறுப்பினர் அவர்கள் வினவிய
இல்ல, நான் கூறி முடிக்கவில்லை சபை அவர்களே, கூறி முடிக்கவில்லை. உங்களோட கருத்துக்கு நாங்கள் குறுக்கிடவில்லை. இல்ல, நாங்கள் உங்களுடைய கருத்துக்கு நாங்கள் குறுக்கிடவில்லை.
நேரத்தை கருத்தில் கொண்டு நீங்க சொல்ற விஷயம் எனக்கு தெரியும்.
நாங்கள் நேரத்தில் அப்படின்னா இல்லை இல்லை இல்லை, நீங்க கூறுவது பிழை, நீங்க கூறுவது பிழை.
நீங்க சொல்ற விஷயம் எனக்கு தெரியும். நீங்க இந்த சபையை பிழையாக, இந்த சபையை நீங்க பிழையாக வழி நடத்துறதுக்கு நான் இடம் அளிக்க மாட்டேன்.
நான் ஏற்கனவே சபையில் இருக்கிறேன். இல்லை, பிழையாக நடைபெற்றவில்லை.
நீங்க தெரிவிக்கிற விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும்.
நீங்க போட்ட உறுப்பினருக்கு ஆதரவு கொடுக்க கூடாது.
நீங்க போலும் எடுத்து கேட்க, நீங்க இந்த சபையில நீங்க குவிகாய் கத்தி நீங்க உங்களோட மீடியாவுக்கு போஸ்ட் காட்டுறதுக்கு நான் விட மாட்டேன்.
இதுதான் என்னோட உரிமை தெரியுமா? நான் சபையில் கடந்த சபையை கேட்கிறேன். ஒரு உறுப்பினருக்கு நேரத்தை ஒதுக்குங்க.
நான் தவிசாளர் என்ற ரீதியில நீங்க என்ன முறைங்கன்னா உங்களை வெளியே அனுப்புறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது.
கடந்த சபையில் உங்களோட கேட்கிறேன். ஒரு சபை உறுப்பினருக்கு நேரத்தை ஒதுக்குங்க. நீங்க செய்யுங்க.
எந்த கருத்தை நீங்க கேட்காட்டி உங்களை வெளியில அனுப்புறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது.
வெளியே அனுப்புறது உங்களுக்கு சட்டம் இல்லை. அதைத்தான் செய்கிறேன்.
அந்த வகையில உங்களை வெளியில அனுப்புறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது.
அதைத்தான் உங்களை செய்ய முடியும். அதை நீங்க செய்யறது சரியா?
தவிசாளர் என்ற வகையில என்னுடைய பேச்சை நீங்க கேட்காட்டி உங்களை நான் வெளியில அனுப்புவேன்.
நீங்க வெளியே அனுப்ப முடியாது. தேவையில்லாத சட்டங்களை நீங்க கூடாது தெரியுமா?
அந்த வகையில கௌரவ உறுப்பினர் அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க, இவர் கட்சி ரீதியாகவும் சில கருத்துக்கள் கூறியதுக்கு இணங்க, இலங்கை தமிழரசு கட்சி போரதீவுப்பற்று பிரதேச சபையை 50% கூடுதலான வாக்கை எடுத்து தனியாக ஆட்சி அமைத்ததுன்றதை கௌரவ உறுப்பினர் நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அத்துடன் நீங்க எல்லாத்துக்கும் ஆதரவு அளிக்கிறீங்க, எல்லாம் செய்யறதுக்காக நீங்க இப்ப சொல்றீங்க, நீங்க வந்து சபை அமைக்கிறதுக்கே ஒரு விதமான ஆதரவு நீங்க தான் இல்லை. என்ன நியமிக்கிறீங்க? இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் அதிகளவாக 50% வாக்கெடுத்து என்ன தெரிவு செய்றீங்க? கட்சி தவிசாளராக. நீங்க கட்சி தவிசாளர் தெரிவு செய்யறதுக்கு நீங்க ஒண்ணும் செய்யல, நீங்க கை வைத்தீங்களே. ஏனைய சபையில மட்டக்களப்பு மாவட்டத்துல நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இரண்டே இரண்டு சபைதான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெரும்பான்மை வாக்குகளால வென்று தவிசாளர் பதவியை கட்சியை செய்தது. ஒன்று மண்முனை வெஸ்ட், அடுத்தது போரதீவுப்பற்று பிரதேச சபை. அந்த வகையில நீங்க நினைக்க கூடாது இந்த சபையில உங்களோட ஆதரவு இலக்குனா சபையை கொண்டு போயிடலான்னு. உங்களுக்கு சட்டம் தெரியுது இல்ல? 1987 15ஆம் இலக்க சட்டத்துல தவிசாளர்கள் மேலதிக வாக்கால நான் சபையை கொண்டு போவேன். சரியான திட்டங்களை எல்லாம் கொண்டு போறதுக்கு இந்த சபை உறுப்பினர்கள், என்னுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கௌரவ உறுப்பினர் ஆதரவு தந்தால் தருவார்கள். என்னுடைய மேலதிக வாக்குல நான் இந்த சபையில நடக்கிற அனைத்து வேலை திட்டங்களையும் மேலதிக வாக்கை நிறைவேற்றி நான் அந்த வேலை திட்டங்கள் உங்களோட ஆதரவு எனக்கு தேவையில்லை. ஏற்கனவே நீங்க தந்தது. ஆனா இந்த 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 சபையில நீங்க கூறின கருத்து பிழை. அந்த வகையில உங்களோட ஆதரவு எனக்கு தேவையில்லை. நான் வந்து என்னுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கௌரவ உறுப்பினருடைய ஆதரவுல நான் பல பிரேரணைகளை இனி வரும் காலங்களை நிறைவேற்றி அதுக்கான வேலை திட்டங்கள் செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். 10 வட்டாரத்துக்கு செய்வேன். அந்த வகையில மின்குமிழ் சம்பந்தமாக நீங்க கேட்டிருந்தீங்க. மின்குமிழ் பொருத்தினது ஒன்றும் களுவாஞ்சிக்குடி சபைக்கோ வவுணதீவு சபைக்கோ மட்டக்களப்புல இருக்கிற ஏனைய சபைகளுக்கு ஆலய சபைகளுக்கு நான் பொறுத்தல.
போரதீவுப்பற்று பிரதேச சபையில அங்கம் வகிக்கிற பலகாம வட்டாரத்துக்கு தான் மின்குமிழ் பொறுத்திருக்கிறார். மக்களோட நலன் கருதிதான் செய்திருக்கிறார். நீங்களும் நினைக்க கூடாது மின்குமிழ் மாத்துறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லணும், தண்ணி பிரச்சனைண்டா நான் உங்களுக்கு சொல்லணும். இது மின்குமிழ் மாத்துறது, கழிவு அகற்றுறது, நீர் வழங்குறது எல்லாம் சபையிலேயே சபை இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி அது வழமையாக மக்களுக்கு நடைபெற சேவை. இருந்தும் இந்த சபை அமைந்திருக்குது என்றது நான் உங்களுக்கு சில சில விஷயங்களுக்கு நான் உங்களை கௌரவப்படுத்தி உங்களை முன்னிலைப்படுத்தி நான் விஷயங்கள் செய்திருக்கிறேன், செய்யாம இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் அன்றைய நடந்த நிகழ்வு வந்து கௌரவ உறுப்பினர், அவர் முன்னாள் உறுப்பினர், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினர், அவர் கேட்டு நான் கொடுத்தேன். நான் ஒன்றும் வேற வட்டாரத்துக்கு கொடுக்கவும் இல்லை, வேற சபைக்கும் கொடுக்கல. இது பல வட்டாரத்துக்கு உங்களுக்கு வாக்களிக்க நான் கலைச்ச பிறகுதான் நீங்க கலைக்கணும்.
அவரு கலந்த
கௌரவ உறுப்பினர்களே, நீங்க தொடர்ந்தும் நீங்க என்ன குறுக்கிட்டீங்கன்னு சொன்னா நானும் அதுக்கேற்ற மாதிரி என்னுடைய சபை நடவடிக்கைகள் அமையும் என்றதை கூறிக்கொள்றேன். எந்த கருத்தை கேட்டுக்கோ நீங்க கதைங்க. நீங்க கதைச்ச உடனே எனக்கு தெரியும், நீங்க ஏற்கனவே என்னோட கதைச்ச எல்லா விஷயங்களுக்கும் கௌரவ உறுப்பினர்களுக்கு நான் கோலடிச்சு சொல்லணும் என்ற அவசியம் இல்லை. நான் இந்த போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய தலைவர் தவிசாளர். நான் எந்த சந்தர்ப்பத்துக்கும் எந்த வட்டாரத்துக்கும் நான் எந்த மக்கள் நலன் சார்ந்து பல விஷயங்கள் செய்வேன். அந்த குறைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு நான் முயற்சி எடுப்பேன். நான் எல்லா வட்டாரத்துக்கும் செல்லக்கூட நான் சொல்றேன், நான் நிகழ்வு நடக்கக்குள்ள சொல்றேன், நான் பிஎஸ்சி திட்டம் நடக்கக்குள்ள எல்லாருக்கும் சொல்றேன். நான் ஆகவே நீங்க சபையில சின்ன புள்ளத்தனமாக இந்த மின்குமிழ் போடுறதுக்கு சொல்லல, அது சொல்லலன்னு அதை விட வேற வேலை இருக்கு. நம்மள போறதை பற்றி உங்களுக்கு தெரியும். வருமானம் குறைந்த சபை, வருமானத்தை தேடி எப்படி எடுக்கலாம், இந்த சபையை எப்படி ஆளுநர் அமைச்சு மட்டத்துல எங்களை திட்ட முன்மொழிவுகளை கொடுக்கலாம்ன்றதை யோசிக்கிறது நீங்க விட்டு போட்டு என்ன பத்தி நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க ஒருவரும் என்ன ஒண்ணும் செய்ய போறல்ல. இது என்னுடைய கட்சி என்ன தவிசாளராக வச்சிருக்குது. நான் அதுக்கேற்ற மாதிரி விசுவாசமாகவும் ஒழுங்காகவும் நேர்மையாகவும் தான் நான் இதுவரை வேலை, நீயும் அப்படித்தான் வேலை செய்வேன். நீங்க என்னதான் ஏசிஎல் சீட் இல்ல, சிஎல் சீட் இல்ல, கவர்னர் இல்ல, ஜனாதிபதி இல்ல, மினிஸ்டர் இல்ல, நீங்க என்ன பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணினாலும் என்னில பிழை இருந்தா தான் அவர்களும் எனக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கலாம்ன்றது நான் இந்த சபையில கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நீங்க என்னென்ன எதிர்கட்சி, நான் எதிர்கட்சி உறுப்பினர்கள் தான் நான் சொல்லணும் போல, எதிர்கட்சியின் உறுப்பினர்கள் நீங்க கூட கிழக்கு தமிழர் கட்சியில வந்தாங்க என்னென்னாலும் என்ன கம்ப்ளைண்ட் என்றாலும் நீங்க யாருக்குன்னாலும் அனுப்புங்க. இந்த அச்சுறுத்தலுக்கெல்லாம் பயந்து நான் இந்த பிரதேச சபையை பொறுப்படுத்துகிறாள் நான் இல்லை. என்ன அரசியல் ஆயிரம் விமர்சனம் வரும், காய்க்கிற பிறந்தான் கல்லறி வரும். நான் வந்து ஒழுங்கான முறையில 10 வட்டாரத்துக்கும் நியாயமான முறையில சமமான முறையில தான் இந்த வேலை திட்டங்கள் நான் நடந்து செய்து கொண்டிருக்கிறேன். இனி வருங்காலங்களையும் செய்வேன்.
இனி என்னுடைய சில செயற்பாடுகள் வித்தியாசமான முறையில இந்த சபையிலே தான் அந்த சபை சம்பந்தமான வேலை திட்டங்களிலே இன்றையிலிருந்து நடைபெறும், மக்கள் நலன் சார்ந்த நடைபெறும் என்றதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். வட்டார உறுப்பினர் கல் போடுறாரா பேஸ்புக்ல போடுறாரான்னு எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எனக்கு பழுகாம வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு போரதீவுப்பற்று பிரதேச சபை ஊடாக நன்மைகள் நடக்குமாக இருந்தால் நான் அதுக்கு எந்த எல்லையிலையும் போய் அந்த மக்களுக்கான சேவையை நான் செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்றதை கௌரவ உறுப்பினர் அவர்கள் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.